வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம இந்த ஆடி மாதம் முழுக்க சிறப்பு பாராயணமாக அபிராமி அந்தாதி சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு பேராத தந்த உங்களுக்கும் ஆத்தா அபிராமிக்கும் இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக என்னென்னா, இந்த இப்போ அபிராமி அந்தாதின்றது நம்ம ஒவ்வொரு தகவலாக சொல்லலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து எப்படி இந்த அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர்ன்றவர் எதனால் எப்படின்றது ஒரு தனி வரலாறே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த முதல் பாட்டுலேருந்து இப்போ வரைக்கும் வர்றதை நான் ஃபஸ்ட்டு சாங் கொடுத்தேன் பார்த்தீங்களா, காப்பு பாடல்லேருந்து, அதுலேருந்து நான் போட்டிருக்கேன். அப்படியே லிங்க் ஆட் பண்ணிட்டு தான் வரேன், நீங்கள் பாருங்கள். பாடல் எண் இருபத்தி நாலு, மணியே மணியின் ஒளியே. பலன் பார்த்தோம்னா நமக்கு எந்த நோயும் இல்லாமல், நோயெல்லாம் இருந்தாலும் அது நீங்கி ஆரோக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும் பதிகம். இது வந்து ஒவ்வொரு இதுலேயுமே இருக்குது, திருப்புகழில் கூட இருக்குது. இப்போ நம்ம வந்து பாடலை பார்த்துட்டு வந்துடலாம். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த பாடலை. எல்லாருக்கும் இது புரிகிற வகையில தான் எழுதியிருக்காரு. பாடலோட அர்த்தத்தை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பாடல்ல அவர் மணியே மணியின் ஒளியேன்னு போட்டிருக்காரு. இப்ப மணினா பல விதமான அர்த்தங்களை குறிக்கும். கையில கட்டி கடிகாரமும் மணிதான். அப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிடும்போது ஒளி எழுப்புமே அதுவும் மணிதான். காலமும் அதுதான். ஸோ ஆனா அதுக்கப்புறம் இந்த நவரத்தினங்கள் இருக்கு இல்லையா, ஒன்பது நவரத்தினங்கள் ஆபரணங்கள், அதுவும் மணிதான். இந்த இடத்துல அவர் சொல்றது நவரத்தினங்களை தான் சொல்றாரு. ஏன் தெரியுமா? அடுத்த நிலையில என்ன சொல்றாரு பாருங்க, மணியின் ஒளியே. ரத்தனங்கள் இருக்கிறது முக்கியம் இல்லை, ஆனா அதுக்கு ஒரு ஒளி வேண்டும். ஒளி இல்லை என்றால் அது ரத்தனம் ஆகாது, ஆபரணமாக வழியே இல்லை. அப்புறம் என்ன சொல்ற பாருங்க, சரி அந்த ஆபரணங்கள்ல ரத்தன மணிகள்ல ஒளிருதுன்னு சொல்ற, அந்த ஒளிர் அந்த ஒளி யாரோடது? அதுவும் அம்பிகை தான். மணி புனைந்த அணியே. இப்ப என்ன பண்றாங்க, தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதெல்லாம் தனித்தனியா இருந்தா நல்லா இருக்குமா? அதெல்லாம் கொண்டு போய் ஒரு ஆபரணம் மாத்தணும். ஆபரணமா மாத்துறது, இப்ப முத்து இருக்கு, முத்து வளையல் பண்ணி கொடுங்க. வைரம் இருக்கா, வைரத்தோடு பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு மாணிக்கம் இருக்கு, அது எனக்கு ஒரு பதக்கமா பண்ணி கொடுங்க ஒரு செயின்ல அப்படின்னும் போது அந்த மாதிரி ஆபரணம் மணி புனைந்த, புனைந்தனா ஆபரணம். அந்த ஆபரணத்துங்க எல்லாத்துக்குமே அணியா இருக்கிறது யாரு? மணியா இருக்கிறது அம்பாள் தான். அதுக்கப்புறம் அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அழகு வரும்ல, அந்த அழகு அதுவும் அம்பாள் தான். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அழகா சொல்றா பாருங்க, அணுகாதவர்க்கு பிணியே. அவளை பணியாதவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பிணி. பிணினா பிறவி பிணி. பிறவி பிணினா என்ன? நமக்கு அடுத்த ஜென்மம் மனித பிரிவு எடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் அவர் பாதத்தை பிடித்து விட்டால் அதுவே அந்த பிணிக்கு என்னவா மாறுமா? மருந்தேன்னு சொல்றாரு பாருங்க. அப்புறம் அமரருக்கு விருந்து. அமரருக்கு விருந்துன்னா அமிர்தம். இதையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னுடைய பாதத்தை தவிர நான் வேற எந்த பாதத்தையும் பிடிக்க மாட்டேன், நின் பாதம் பணிந்தேன்னு சொல்லி முடிக்கிறாரு. பாடல் எண் இருபத்தஞ்சு. பின்னே திரிந்து உன் அடியாரை. மனதில் நினைத்த காரியம் நிறைவேறத்துக்கு நம்ம இந்த பா பதிகத்தை நம்ம பாடலாம். பாட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இந்த பாடலோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பாடல்ல அவரு பின்னே திரிந்துங்கிறார். என்ன பின்னே திரிந்துன்னா இதுல நம்ம என்ன பொருள் எடுத்துக்கணும்னா அடியார்கள். இப்போ அம்பாளை பாடுறவங்க எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட சைவ சர சைவ குருமார்கள்ன்ற மாதிரி அவங்க பின்னாடியே நான் திரிஞ்சு நான் அவங்களோடவே வாழ்ந்தா அப்போ என்ன தெரியும் நமக்கு? அவங்கள பத்தின ஒரு வாழ்க்கை முறையை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே மாதிரி தான் அந்த மாதிரி அடியார்கள்லாம் உன்னை சேர்ந்து அவங்க வந்து பிறப்பு பிறவாநிலை என்ற முத்தியை அடைஞ்சிட்டாங்க. பேணி பிறப்பறுக்க, பிறப்பே வேண்டாம்னு. காரணம் அவங்க அதுக்கு முன்னாடி செஞ்ச தவம். ஆனா அது நான் செய்ய மறந்துட்டேன். போன ஜென்மத்தை நான் அதை செய்யாதனாலதான் இந்த ஜென்மத்துல நான் மனித பிறவி எடுத்தேன். ஆனால் இனிமேல் நான் அவர்களுடனே சேர்ந்து உன்னை துதித்து நான் பிறவா நிலையை அறுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். ஆனாலும் ஒரு நன்றி சொல்றாரு. என்ன பரவாயில்ல, இந்த ஜென்மத்துல நான் உன்னோட கருணை எனக்கு கிடைச்சதில்ல, அதுவே போதும். நீ எப்பேற்பட்ட கருணை, முதல் மூவருக்கும் அன்னே. மூவர்னா தெரியும், பிரம்மா விஷ்ணு சிவன், இவங்க மூணு பேருக்குமே நீதான் அன்னை. உலகுக்கு அபிராமி என்றும் அருமருந்து. அதாவது மருந்துல இன்னைக்கு நம்ம பல வகையான மருத்துவத்தை பார்க்கிறோம். யூனானி, அப்புறம் வந்து ஆயுர்வேதம், அப்புறம் வந்து இங்கிலீஷ் மெடிசின்ஸ், அலோபதி, அப்புறம் தொடு மருத்துவம். ஸோ ஏகப்பட்டது. ஒவ்வொன்றுத்துக்கும் மருந்தும் வேற வேற. ஆனா இதே வந்து இவர் என்ன சொல்றாரு, நீ ஆனா எல்லாத்துக்கும் ஒரு மருந்து அருமருந்து, என்னே இனி உன்னை யான் மறவாமல் என்று ஏத்துவனே. இப்படி எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் நான் ஏன் உன்னை மறக்க போறேன்? உன்னை என்னை ஏத்தி விட்டு உன்னுடைய கருணையை எனக்கு கொடுத்தா இல்லையா, உன்னை தவிர நான் யாரையும் தொடமாட்டேன்.
உன்னையே தான் நான் காலத்துக்கும் கும்பிடுவேன், ஏத்துவனே, கும்பிடுவேன். அழகா சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்யறாரு. இந்த பாடல்ல என்ன நமக்கு பலன்ற சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மனதுல ஒரு காரியம் நினைச்சிருக்கீங்க, நடக்கலையா, இந்த பாடலை பாடுங்க, கண்டிப்பா நடக்கும். பாடல் எண் இருபத்தாறு பார்த்துருவோமா? ஏத்தும் அடியவர் ஈரேழ். இதோட பலன் என்ன? செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்று தரும் பதிகம். செல்வாக்குனா தெரியும், சொல்வாக்குனா நீங்க சொல்றத பலிக்கிறது, வாக்கு பலிதம். பா பாடலை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமம் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின்தாள் இணைக்கும் என் என்னா தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. பாடலை வர வர படிக்க படிக்க அப்படியே நம்ம மெய் மறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரியான வார்த்தைகள். வாங்க பாடலோட விளக்கத்தை பார்த்துட்டு வரலாம். போன பாடல்ல உன்னை தவிர வேற யாரையும் நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு என்னை ஏத்தி விட்டேன்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. இப்ப அதுல இருந்து ஆரம்பிக்கிறாரு. ஏத்தும் அடியவர். ஏத்துனா இன்னொரு இடமும் இருக்கு. நாம வந்து இப்போ சபரிமலைக்கு போறவங்கலாம் ஒரு வாசகம் வரும் பாட்டுல, ஆஹ் என்ன வரும்? ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா, ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா. அதுக்கு என்ன அர்த்தம்? மலை ஏறி வர்றவங்க சோர்ந்து போகும்போது இந்த பாடலை கேட்கும்போது அவங்களுக்கு உற்சாகம் வந்து அவங்க அப்பா ஐயப்ப நம்மளை ஏத்தி விட்டுருவாருன்ற மாதிரி. அதே மாதிரி இங்க அம்பாள் தான் என்ன பண்றாளாம், எல்லாத்தையும் ஏத்தி விடுறா. இத இன்னொரு இதுவாகவும் எடுத்துக்கலாம். என்ன, அம்பாள் நம்மள மட்டும் இல்ல ஈரேழு உலகினையும் படைக்கிறா. படைச்சும் அவ வேற யாரெல்லாம் ஏத்தி விடுறா? காக்கும் அழுக்கும் திரிபவர். யாரு? பிரம்மா விஷ்ணு சிவன், இவங்களுக்கும் அவர்தான் ஏத்தி விடுகிறார். அதுக்கப்புறம் கமழ் பூங்கடம்பு. கமழ் பூங்கடம்புனா நல்ல வாசனையுள்ள மலர்கள் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நம்ம கோவிலுக்கு கூட வாசனுள்ள மலர்களை கொடுக்கணும்னு நம்ம வேடு கொடுப்போம் இல்லையா? அம்பாள் அந்த வாசனுள்ள மலர்களை கொடுத்து சாத்துறாங்களாம். இவங்க வச்சுக்கல, இவங்களுக்கு தேவ மாதர்கள் வந்து அந்த பூக்களை சூடுகிறார்களாம். அப்படின்னா சொல்றா பாருங்க, குழல் அணங்கே மனம் நாறும். அந்த பூக்களை வச்ச குழல்னா நான் தலைமுடி அந்த அளவுக்கு வாசமா இருக்குமா. நின் தாள் இணைக்கும், தாள்னா என்ன? பாதங்கள். இப்படியெல்லாம் உன்னோட பாதத்துல என்னா தங்கு புன்மொழி, என்னாவிலிருந்து வரக்கூடிய இந்த நான்லாம் பாடுறது ஒரு தமிழா? உன்னை வந்து கம்பர் பாடியிருக்காரு, கவிமேகப்புலவர் பாடியிருக்காரு, காளிதாசர் பாடியிருக்கார். இவங்கெல்லாம் பாடின தமிழ் மொழியில என்னால பாடுற என்னையும் நீ ஒரு ஆளுன்னு ஏத்தி என்னை விட்டுருக்கியே அப்படின்னு சொல்லி அவரை வந்து பாருங்க எவ்வளவு அழகா அவர் வந்து புன்மொழின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு பாடுற அவரையே புன்மொழினா எவ்வளவு அடக்கம் பாருங்க அவருக்கு. என்ன மக்களே, மூன்று பாடலும் பார்த்துருக்கோம், உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆத்தாளோட அருளாசில இதை வந்து முழுசா எந்த தடை இல்லாம முடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தொடர்ந்து நாம படிப்போம். மாடு ஆடி மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ஃபுல்